ஹாய் வர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஷர்ட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த கடை வந்து ஃபுல்லாக வந்து ஹோல்சேல் கடை. நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, எனக்கு வந்து ஷர்ட்ஸ் வந்து ஹோல்சேல் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஒரு கடைக்கு தான் இங்கே வந்திருக்கோம். ஸோ எல்லா வகையான ஷர்ட்ஸும் இங்கே வந்து ஹோல்சேலில் கிடைக்கும். ஹோல்சேலில் வந்து எப்போவுமே ஒரு twenty five thousand fifty thousand அந்த மாதிரி வந்து நம்ம வாங்க வேண்டியிருக்கும். பட் வந்து இந்த கடையில் ஒரே ஒரு செட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதுதான் இந்த கடையில் வந்து உங்களுக்கு பியூட்டி.
அப்புறம் இந்த கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் விளக்குத்தூண் இருக்குது. விளக்குத்தூண் வந்து தெற்கு மாசி இருக்குது. தெற்கு மாசியிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ் இருக்கும். அது பக்கத்தில் தான் வந்து ரத்தன் மென்ஸ்வேர் இருக்குது. ஓகே, வாங்க இப்போ வந்து கலெக்ஷன்ஸ் பார்ப்போம்.
இங்கே வந்து நூற்றி தொண்ணூறுரூவாலேருந்து முந்நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இவங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ என்னென்ன வந்திருக்கு புதுசாக, இப்போ தீபாவளிக்காக என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு செட்டு இந்த மாதிரி இங்கே பாருங்கள், ஒரு பேக் இருக்கும். இந்த பேக்கில் வந்து அப்படியே ஒரு செட் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து மூணு சைஸ் இருக்கும். மூணு இல்லைன்னா நாலு அந்த மாதிரி இருக்கும். நாலு பீஸ் இருக்கும், இல்லைன்னா த்ரீ பீஸ் இருக்கும். இது அப்படியே ஒரு செட் மட்டுமே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ஹோல்சேல் ரேட்டுக்கே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இங்கே வந்து பாருங்கள், இதெல்லாமே வந்து லேட்டஸ்ட்டாக வந்த டிசைன்ஸு. இது எல்லாமே இப்போ வந்து பேக்கில் இருக்குது. இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த ப்ளைன் இருக்குது, அப்புறம் செக்குடு இருக்குது, ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது. அது போக வந்து உங்களுக்கு டிசைன்ஸு, பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்குது. அப்புறம் ப்ளைன் கலர்ஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இது இது மறுபடியும் டிசைன்ஸு. ஸோ இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமாக வந்து இங்கே வந்து குவிஞ்சிருக்கு தீபாவளிக்காக. இங்கே பாருங்கள், இங்கே வந்து அது போக வந்து உங்களுக்கு ஜீன்ஸு, பேண்ட்ஸு, காட்டன் பேண்ட்ஸு அதுவும் இருக்குது. இது பாருங்கள், இதெல்லாமே ஜூட் ஜூட் ஃபேப்ரிக்கு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து ரேக்கில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் ஒன்றா. ஸோ பாருங்கள், இது வந்து ஜூட் ஃபேப்ரிக்கு, செக்குடு. அதுக்கப்புறம் வந்து இது ஒன்று. இதெல்லாம் சிங்கிள் பாக்கெட் இருக்கும். ஃபுல் ஃபுல் ஹேண்டு தான் எல்லாமே. ஸோ பாருங்கள், இது பாந்தினி டைப் டிசைனு, இது வந்து செக்குடு. அதுக்கு பக்கம் பாருங்கள், இது வந்து சிம்பிள் செக்குடு. அதுக்கப்புறம் இது ஒரு கிரே கலரு. ஸோ எல்லாமே செக்குடு டைப் இதெல்லாமே. ஓகே, இது ஜூட். ஓகே, ஸோ அடுத்த டிசைன் பார்ப்போம். ப்ளைனு பார்க்குறது வந்து பாப்கார்ன். இது வந்து பாப்கார்ன் ப்ளைனு, இது ஒரு பாப்கார்ன் ப்ளைனு. அதுக்கப்புறம் வந்து இது பாக்கெட் இருக்குது பாப்கார்னு. இது வந்து உங்களுக்கு சாட்டின், அதுலேயும் பாக்கெட் இருக்குது பாருங்கள், ஃபுல் ஹேண்டு. ஸோ இது ஒரு பாப்கார்ன். எல்லாமே வந்து பாப்கார்ன் டைப் இது எல்லாமே. இது வந்து ஆஃப் ஸ்லாக் கூட இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ஜூட் மெட்டீரியலில் வந்து ஸ்ட்ரைப்ஸ். ஸோ மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு, இது எல்லாமே ஒன் நைன்ட்டி, அதாவது நூற்றி தொண்ணூறுரூவாலேருந்து முந்நூற்றி எண்பது ரூபா வரைக்கும். தனித்தனியாக ரேட் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இது வந்து ஹோல்சேலு, இது வந்து வாங்கி விற்க வேண்டியிருக்கு. ஸோ வியாபாரிகளுக்கு அது பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறனால தனித்தனியாக ரேட் சொல்ல மாட்டாங்க. இதோட கன்சாலிடேட்டட் ரேட், அதாவது வந்து நூற்றி தொண்ணூறுலேருந்து முந்நூற்றி முந்நூற்றி எண்பது வரைக்கும் இங்கே வந்து ரேட்ஸ் இருக்கும். நம்ம பார்க்குறது எல்லாமே பிரிண்டடு பாருங்கள், சூப்பர் டிசைன்ஸ்.
செமையாக இருக்குது. ஸோ இது எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட்டு த்ரீ பீஸ் வந்து வரும். அந்த மாதிரி ஒரு செட் வந்து தான் எடுக்க முடியும். சிங்கிள் பீஸாக எடுக்க முடியாது. இது எல்லாமே வந்து டிசைன் பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு. ஸோ இது என்ன டைப் ஜி?
ட்வில் ஃபேப்ரிக்.
இது வந்து ட்வில் ஃபேப்ரிக்கு.
இது ட்வில்.
ட்வில்லு. இது எல்லாமே ஃபுல் ஹேண்ட் இல்லையா?
அமெரிக்கன் எல்லாமே full hand.
American.
ஆ, linen.
Linen.
Satin.
Satin இது.
ம் இது ட்வில்.
இது ட்வில்.
இது டபுள் பாக்கெட் ட்வில்.
இது டபுள் பாக்கெட் பிரிண்டட். பின்னாடி என்ன இருக்கும்?
பின்னாடி பிளேனா.
பின்னாடி பிளைனாக இருக்கும். ஓகே. இது சிங்கிள் பாக்கெட்டு.
இது ட்வில். ட்வில்.
இது வந்து இது என்னது?
இது பாப்கார்ன்.
பாப்கார்ன். இது
ம் இது drill fabric.
twill back fabric, double pocket, drill fabric.
Drill drill fabric.
Okay.
இது அமெரிக்கன் டபுள் பாக்கெட்டு.
இது அமெரிக்கன் டபுள் பாக்கெட்டு.
இது ஜூட்.
இது ஜூட் ஷர்ட்டு.
ம் இது அமெரிக்கன் டபுள், இது அமெரிக்கன் டபுள். இது வெல்வெட் பிரிண்ட்டு.
இது வெல்வெட் பிரிண்ட். ஓகே.
மோக்லினோ. இதே மோக்லினோ.
ஜூட். ம்
இது வெஃபல். இது ஜூட்டு.
ஜூட்.
இது twill stripes.
Twill stripes.
Printed.
Printed.
ம் சாட்டின் ஹாஃப்.
இது ஒரு பிரிண்டட்.
இதே பிரிண்ட்டு.
ஓகே.
இது வெஃபல். இது ஹாஃப் சாட்டின்.
ஆஃப் சாட்டின் இது.
இது பிரிண்ட்ஸ், நார்மல் பிரிண்ட்ஸ்.
இது வந்து Print.
print.
Okay, fine. So இந்த ரேஞ்சு தாங்க. இது வந்து டிசைன் மாடல்ஸ் இப்போ வந்தது எல்லாமே உங்களுக்கு காட்டியிருக்காங்க. ஸோ இந்த ரத்தன் ஷர்ட்ஸ் கடையில் நீங்கள் வந்து வாங்கி வியாபாரம் கூட செய்யலாம். இல்லை ஓன் யூஸுக்காக நீங்கள் வாங்குறதுனா ஒரு செட்டு, மூணு செட்டு, நாலு செட்டு இப்படியும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த கடை மதுரை தெற்கு மாசி வீதியில் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த கடைக்கு ஒரு தடவை விசிட் போடுங்க.